உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், உயரரே தொடரடி தொழுது என் மனனே. முத்திக்கு அருள் சூட மூன்றைச் தெளி முன்னம் இத்திக்கால் ஏற்கும் இதம், மூன்றில் ஒரு மூன்றும் இரண்டும் நான்கும் தோன்றத் துளையும் துயர். பேரன்பு மிக்க ஆஸ்திக பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குற்றமும் குணமும் என்னும் தலைப்பிலே Hayavadhana யூடியூப் மூலமாக ஜனனி அம்மையார் கொடுத்த ஊக்கத்தின் பேரும் ஆக்கத்தின் பேரும் பணித்த நியமனத்தின் பேரும் என்று கூடியிருந்து குளிர விழுகின்றேன். குற்றமும் குணமும். ஒரு செயல் ஒரு வகையில் குற்றமுடையதாகவும் மற்றொரு வகையில் குணமுடையதாகவும் ஆகிறது. உதாரணமாக காமம் என்பதை பார்த்தால் மலரினும் மெல்லிது காமம் என்பார் வள்ளுவர். அல்ப விஷயங்களில் ஈடுபடும் போது உண்டாகும் ஆசை பெண்டாட்டி, பிள்ளை, பணம், மது, மாது முதலானவற்றில் உண்டாகும் ஆசையெல்லாம் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, காம உணர்ச்சி மனிதனை படாத பாடுபடுத்துகிறது. இறை அன்பு அனுபவத்தை பார்க்கும்போது இந்த ஆசைகள் குற்றமுடையதாக கருதப்படுகிறது. ஆசைதான் அழிவுக்கு காரணம் என வேதாந்தம் பேசுவர். பெண்களால் சுகங்களைப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு என்பார் ஆழ்வார். உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து, நம்மையெல்லாம் அந்த உடலுக்கே கரைந்து நைந்து போகச் செய்கிறது. இந்த ஆசைகள் யாவும் மீண்டும் மீண்டும் தவறு செய்ய தூண்டும். எல்லாருக்கும் கள்ளனாய், ஏழு பிறப்பும் தீயனாய், நல்லார்க்கும் பொல்லனாய் நாட்டில் விளங்கச் செய்யும். இது குற்றமுடையது. அதே காமம் ஆசை பகவானிடத்தில் வைக்கும் போது அது குணமாக தோன்றுகிறது. கண்ணனுக்கே ஆம் அது காமம் என்பார் ரிஷி. ரிஷிகள் பகவானை பற்றிய காமம் வேண்டப்படத்தக்கதாக கூறுகின்றனர். சூடிக் கொடுத்த சுடுகொடியும் மற்ற நம் காமங்கள் மாற்று என்கிறார். இதர விஷயங்களில் ஈடுபடச் செய்யும் காமங்கள் மாற்றிருள் வேண்டும் என்கிறார். பகவானிடத்திலே வைக்கும் ஆசை அவனால் புனிதமாக்குகிறது. பகவத் விஷயத்தில் ஈடுபடும் போது புனிதமாகுகிறது. ஒருவர் சாயங்காலமானால் காலட்சேபம் கேட்க போயிடுறார்.
தினமும் போய்விடுவார். மனைவிக்கு என்ன புரிந்தது என கேட்கிறார். கணவன் ஒண்ணுமே புரியல என்றார். மனைவிக்கு கோபம் உண்டாகிறது. வீட்டுல ஒரு வேலையை செய்யறதில்லை, காலட்சேபம் போகிறேன்னு சொல்லி புறப்பட்டு போகிறீர்கள் என கோபிக்கிறார். கணவன் மனைவிடம் ஒரு கறி இருக்கக்கூடிய ஒரு கூடையை கொண்டு வா அப்படின்றார். அதை தண்ணீர் நனைத்து கொண்டு வா என சொல்ல அவளும் அவ்வாறே செய்கிற தண்ணீர் நனைத்து கொண்டு வருகிறார். ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை, பல முறை செய்கிறார். இப்படி செய்ய சொல்கிறீர்களே ஏன் என்று கேட்கிறார். தண்ணீர் நினைப்பதற்கு முன்பு கூடை எப்படி இருந்தது என்று கேட்க, அது பல முறை கழுவிய பின் எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பத்தியா, அது போலத்தான் என் மனம் கதைக்க போய்விட்ட பின் நிர்மலமாக இருக்கிறது, மன அழுக்குகள் போயின என்றார். ஆகவே பகவானிடம் வைக்கும் காமம் குணமுடையதாகும். அப்போதுக்கு அப்போது அனுபவிக்கக்கூடிய ஆறா அமுதமாகிறது. ஆறா அமுதே அடியேன் உடலும் நின்பால் அன்பாய் நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே என ஆழ்வார் சாய்த்த போல நம்மை அன்பால் உருகச் செய்யும். இதர விஷயங்களில் உண்டாகும் காமம் ரஜோகுணத்தால் ஏற்படுவதாகும். பகவத் விஷயத்தில் உண்டாகும் காமம் சத்வகுணத்தால் உண்டாவதாகும். இதை போலத்தான் கோபமும். சாஸ்திர சம்பந்தமான விஷயங்களில் கோபம் கொள்வது குற்றமுடையது. சாஸ்திர விருத்தமான விஷயங்களில் கொள்ளப்படும் போது குணமுடையதாக கருதப்படுகிறது. காலையில் எழுந்திரு, நீராட வேண்டும், தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமையை சரிவர செய்ய வேண்டும், கடவுளை வணங்கு, இவை போன்றவற்றை செய் என பெரியவர்கள் சாஸ்திர சம்பந்தமான செய்திகளை கூறும்போது போம்மா உனக்கு வேற வேலை இல்லை என அவர் மீது கோபம் உண்டாகிறது, எரிச்சல் படுகிறான். அப்போது கோபம் குணம் குற்றமுடைகிறார்கள். அதே சமயம் கை கொடுத்தல், பொய் பேசுதல், திருடுதல் முதலானவற்றை செய்யக்கூடாது என சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருப்பதை கடைபிடிப்பவரிடம் இவற்றை செய் என ஒருவன் தன்னை பார்த்து சொல்ல சொல்பவன் மீதும் இக்காரியங்களை செய்பவன் மீதும் கோபம் கொள்ளும் போது அந்த கோபம் குணமுடையதாகிறது. சிலர் தாம் விரும்பிய பொருள் கிடைக்கவில்லை என்றாலும், பொருளை அடைய முடியவில்லை என்றாலும் பக்கத்தில் இருப்பவர் மீது கோபம் கொள்வர். அவனை ஒழித்து கட்டுகிறேன் பார், கொலை செய்ய முயற்சியிலும் ஈடுபடுவது உண்டு. அதுபோல்தான் ராமபிரானுக்கு கூட சீதா பிராட்டியின் பிரிவால் உண்டான கோபம் துன்பம் செய்யாதவர்களை அழிக்கும்படியான ஒரு வேகத்தை உண்டு பண்ணியது.
அவன் கொண்ட கோபத்தை கம்பர் அறத்தை சீருங்கொல், அருளையே சீருங்கொல், அமர திறத்தைச் சீருங்கொல், முனிவரை சீருங்கொல், தீயோன் மரத்தைச் சீருங்கொல், நெடுந்தகையோன் என நடுங்க என்று கம்பர் ஆரண்யகாண்டத்திலே சொல்லுகின்றார். ராமபிரான் கொண்ட கோபத்தை லக்குவன் கூற்றாக வெளிப்படுத்துகிறார். ராவணன் சீதா பிராட்டியை அபகரித்து சென்று விட்டான். அவள் பிரிவை தாங்க மாட்டாமல் அவர் மீது கோபம் கொண்ட அன்பால் கோபம் உண்டாகிறது. அவள் பிரிவு பிரிவுக்கு காரணமான காரணம் இல்லாதவர் மீதும் அவளை அழித்து விடுவேன், அவர்களையெல்லாம் ஒழித்து கட்டி விடுவேன் என சபதம் செய்யும் அளவிற்கு அந்த கோபம் கொண்டு விடுகிறது. முன் போலவே அழகிய முகத்துடன் சீதை இப்பொழுதே கொண்டு வந்து சேர்க்காவிட்டால் தேவர்கள், மனிதர்கள், கந்தவர்கள், நாகர்கள் அடங்கிய உலகம் முழுவதையும் மலைகுடம் சேர்த்து தலைகீழாக புரட்டி விடுவேன் என்கிறான். பெண்டினி ஒருத்து தன்னை பேதைவாழ் பேதைவாளரக்கன் பற்றி கொண்டனன் ஏகனி கோழி கோளுற கூறுங்கள் செல்லா என்றிதை உறுதியான இவற்றை எண்ணி கண்டவானவர்களோடும் கலையுறிற்று காண்டி. எவனோ ஒருவன் தவறு செய்ய அதற்கான உலகம் அனைத்தையும் அழிப்ப தருமமாகாது என்று இலக்குவன் சொல்ல ராமபிரான கோபம் தணிந்தது. நடிப்பிற்காக கொள்ளும் கோபத்திற்கு வேகம் இவ்வளவென்றால் மனிதன் இயற்கையாகவே கொள்ளும் கோபத்தின் வேகம் எப்படி இருக்கும்? அதனால்தான் வள்ளுவர் சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையச் சுடும் என்கிறார். கோபம் என்ற கொடிய நெருப்பு தன்னை பற்றியவரை மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பாதுகாவலாக இருப்பவரை அழித்திடும். அறநிலையத்தில் கூறு விளைப்பவன் மீதும் கோபம் உண்டாகிறது. மாணவர்கள் தவறு செய்யும் போது ஆசிரியருக்கு மாணவன் மீது கோபம் உண்டாகிறது. அவர்களை தண்டிக்கிறார். மனைவி தவறு செய்யும் போது கணவனுக்கும், கணவன் தவறு செய்யும் போது மனைவிக்கும், மக்கள் தவறு செய்யும் போது அரசனுக்கும் கோபம் உண்டாகிறது. குழந்தைகளிடத்தில் பெற்றோர் கொள்ளும் கோபம் என்கிறார். இவை குணமாக குணமாக கருதப்படுகிறது. கொலை கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதோடு நேரு என்கிறார். இந்த கோபத்தால் தவறு செய்பவன் திருந்தி விடக்கூடும், நல்வழிப்படுத்துவான். கோபம் கொள்ளாவிடில் அவர்கள் மேன்மேலும் தவறு செய்ய வாய்ப்புண்டு. எம்பெருமான் தன் அடியார்களுக்கு துன்பம் செய்வர்கள் மீது கோபம் கொண்டு அவர் அழித்து விடுகிறான். இந்த கோபம் அடிவர்களை காக்க அவன் மேற்கொள்ளும் செயல்களில் முதலிடம் பெறுகிறது. ராவண விதம் எல்லாரும் தெரிந்துதான். இதற்கு எம்பெருமானுடைய வாசல்யம், ஔதாரியம், செல்வம் எதுவும் பயன்படவில்லை. அவனுடைய கோபக்குணமே பயன்பட்டது. ராவணன் ராமனை பழித்த போது கூட ராமனுக்கு கோபம் வரவில்லை. அனுமனுடைய தோளின் மீது அமர்ந்து பாணங்களை பொழிந்து கொண்டிருந்தான் ராமிரான். ராவணன் எய்த ஒரு பாணம் அனுமன் உடம்பில் பட்டு கொஞ்சம் புண் உண்டாயிற்று. ரத்தம் பெருகுவதைக் கண்ட ராமனுக்கு நொடிப்பொழுதில் கோபம் வந்து விட்டது. ஏற்கனவே இலங்கையை ஜம்புபாலி, அட்சயகுமரன் முதலாளர்களை வதைத்து இலங்கையை எரியூட்டி திரும்பி பொருதமை புண்ணிய சொல்ல போந்தமை சீதையை கண்டமை தெரிவிக்கிறது என வானர வீரர்கள் கூறியுள்ளனர். ஏற்கனவே அனுமன் உடம்பில் காயங்கள் இருந்தாலும் இப்போது ராவணன் எய்த அம்பினால் உண்டாகிய புண் சிறிதாக இருந்தாலும் அனுமன் அதை பொருட்படுத்தாமல் மகிழ்ந்து கிளர்ந்தெழுந்தாலும் ராமபிரான் மிகுந்த கோபம் கொண்டான். சாதாரணமாக குழந்தைகள் தாமாக ஓடி கீழே விழுந்து சிராப்பு ஏற்பட்டாலும் பெற்றோர்கள் கோபம் கொள்ள மாட்டார்கள். அதே சமயம் பக்கத்து வீட்டுக்காரா ஒரு தட்டு தட்டி குழந்தையின் கன்னம் சிவக்குமேயானால் பெரியவர்கள் அவர்கள் மீது சண்டைக்கு போவதை நடைமுறை வாழ்க்கையில் காண்கிறோம். அந்த நிலையில்தான் ராமனுக்கு அனுமன் உடலில் ராவணன் எய்த அம்பினால் உண்டாகிய காயத்தை பார்த்ததும் ராவணன் மீது அளவற்ற கோபம் உண்டாகியது. ராவண வதத்திற்கே காரணமாயிற்று. அழகிய மணவாள பெருமாள் திருப்பா வியாக்கியானத்துல தான் பருவம் நிரம்பாத காலத்தில் பண்ணிக்கொண்டதன்றிக்கே தரமில்லாத ராவணன் கையிலே புண்பட்டவாறே என்றபடி என அருளி செய்துள்ளார். எம்பெருமானுடைய கல்யாண குணங்களைக் காட்டிலும் இந்த கோப குணமே ராவண மதமாகிய நல்ல காரியத்திற்கு பயன்பட்டது. ஆண்டாளும் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் சற்றே மனத்திற்கினியான் என்கிறாள். எம்பெருமானுக்கு விரோதிகளாய் அழிப்பதில் முதலிடம் பெறுவது இந்த கோப குணமே. சமுத்திரராஜன் மூன்று நாட்களில் வருவதாக கூறி சென்றவன் வராமல் போகவே சேதுக்கரையில் வில்லுடன் கிளர்ந்தெழுந்த போது உடனே அவன் வெளிப்பட்டு அடிபணிந்தான். அடியவர்கள் எம்பெருமானை சரணந்து அமர்நிற்பதான கோபக்குணம் கருதியே மீனமர் பொய்கை நாள் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிருந்த காணர் வேழம் கையெடுத்தலர கர அதன் காலினை கதுவ ஆனையும் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே என்ற திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே சொல்கிறார். பகவான் அர்ச்சிப்பதற்கு உண்டான நாள் மலர் அப்பொழுது பறித்த மலரை பறிக்க அந்த கஜேந்திரன் அவனுடைய காலை முதலை கவ்விய சமயம் முதலிடமிருந்து தன்னைத்தானே காத்துக்கொள்ள முடியாத நிலையில் ஓ நாராயணா ஓ நாராயணையாய் என் ஆரிடரை நீக்காய் என கூக்குரல் கேட்டு ஓடும் புள்ளேறி நாடி வந்து முதலையின் மீது கோபம் கொண்டு சக்கராயுதத்தை ஏவி யானையை காத்து அவனுடைய கோபக்குணமே. ஓலமிட வந்தார் ஒருவர் என்கிறார் சுவாமி தேசிகன் அவர்கள். யானைக்கு ஒரு முதலையால் தான் துன்பம், எனக்கோ ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து ஆக பத்து முதலைகள் பிடித்தெடுக்கின்றன. காக்கும்படி தூப்புல் வேதாந்தேசிக சரணடைகிறார். திருமங்கை ஆழ்வாரும் கோபம் என்னும் குணம் உனக்கு உண்டு என்பதை அறிந்து உன்னை சரணடைகிறேன், அந்த கோப குணத்தினாலேயே என் விரோதிகளையும் அழிப்பாயாக என்கிறார். கடிகொழி பூம்பொழில் காமரு பொய்கை வைகுநாம தாமரை வாங்கிய வேடம் முடியும் வண்ணம் ஓர் முழுவலி முதலி முதலைபற்ற மற்றதனின் சரணம் நிற்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்கக் கொண்ட சீற்றமொன்று உண்டு உள்ளது அறிந்து அடியனேனும் வந்து உன் அடி நேர்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஆசிரப்பார்க்கு உறுப்பான குணங்களிலே சௌசல்யாதிகள் விரோதிகள் நிரஸ்தனத்திற்கும் பரிகாரமிரே சீற்றம் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. எம்பெருமான சரணமதற்கு பயன்படுபவன் அவனுடைய சௌசல்யம் இரக்க குணம் முதலான குணங்கள் சரணமடைந்த பின் அவர்களின் விரோதிகளை அழிப்பதற்கு பயன்படுவது எம்பெருமானுடைய இந்த கோப குணமே. யானை வீழ்ந்ததோ முடிவில் அதற்கு பகை ஒரே ஒரு முதலைதான். நான் வீழ்ந்தது பிறவி பெருங்கடல். நமக்கோ விரோதிகள் ஐவர். கையொரு பக்கம் வாயொரு பக்கம் கண்ணொரு பக்கம் காலொரு பக்கம் கவர்ந்திருக்கின்றன. நம்மை கரையேற்றுவதற்கு அவை எனும் நம்ம எம்பெருமான் எத்துணை சிரம் கொள்ள வேண்டும். பொல்லா மனிதர்க்காய் படாதன பாடுபட்டு என்கிறார். ஆகவே எம்பெருமான கோபத்திற்கு நாமும் ஆளாகாமல் தாயார் பரிந்துரையின் பேரில் அவன் திருத்தாள் பற்றி பிறவிக்கடல் நீந்துவோமாக. பிறவிக்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். எனவே பிறவியாக பெருங்கடலை கடக்க எம்பெருமானுடைய திருவடித்தாமரையில் வீழ்ந்து நாம் அவன் திருவருள் பெறுவோமாக. வாய்ப்பு கொடுத்த யூடியூப் யூடியூப் சேனல் ஜனனி அம்மையார் அவர்களுக்கு என் கலையெல்லாம் கைமாறிலேன் என்ற நிலையிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டும் இத்தனை நேரம் கேட்டனுத்த ஆத்ரிக அன்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா குற்றமும் குணமும் அப்படின்ற தலைப்புல நிறைய விஷயங்களை எடுத்துக்காட்டி ஜனக்புரி ஸ்ரீனிவாசன் மாமா அவர்கள் வந்து ரொம்ப அழகா சொன்னா. அதாவது வந்து நம்மளுக்கு வந்து ஆசைகள் இருக்கலாம். அந்த ஆசை வந்து எந்த நல்ல ஆசையா இருந்தா அது குணமாக மாறுறது, அதுவே நம்மளுக்கு தேவையில்லாத ஆசையா இருந்தா அது குற்றத்துல தான் முடியறது அப்படிங்கிறத கிளியரா சொன்னா. அது மட்டும் இல்லாம எப்பவுமே நம்மளோட ஆசைகள் வந்து பெருமாளை நோக்கியே இருக்கணும். நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே பெருமாளுக்கு சம்பந்தப்பட்டதாக அவர் உகப்புக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும். அந்த ஆசை தான் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கக்கூடியது. அவருக்கு பண்ற கைங்கரியங்கள் தான் அப்படின்றத எல்லாத்தையும் ரொம்ப கிளியரா எடுத்துரைத்து மாமா வந்து சொன்னா. ஸோ ரொம்ப நன்னா இருந்தது. அதாவது இந்த மாதிரி சில உபன்யாசங்களும் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவைதான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருமே எப்படின்னா அந்த புலன்களுக்கு வந்து நம்ம இது பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அதனால அந்த புலன்களை வந்து அடக்க முடியாம இருக்கிறதுனால தான் எல்லாரும் கஷ்டப்படுறோம். பட் இவரோட உபன்யாசத்துல இருந்து நம்ம வந்து எது பண்ணா கரெக்டு, எது பண்ணா தப்பு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கொஞ்சம் நல்லா புரிஞ்சுட்டோம். ஸோ இப்படி ஒரு உபன்யாசத்தை கொடுத்த ஜனக்புரி ஸ்ரீனிவாசன் மாமா அவர்களுக்கு நம்மளோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்ம வந்து இப்போ திருப்பாவை இல்லை ஏதோ ஒரு டாப்பிக்கை எடுத்து நம்ம உபன்யாசம் பண்றது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டே டு டே லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வேற மாதிரி பெரியவா சொல்லி நம்ம பண்றதுங்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம இதெல்லாம் கேட்கறதுக்கு. அந்த வகையில ரொம்ப நன்னா இருந்தது இன்னையோட உபன்யாசம். Thank you so much மாமா. மீண்டும் இதே போல ஒரு உபன்யாசம் நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு உங்களை பிரார்த்திச்சுண்டு Hayavadana the shloka school சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மாமா. Thank you.